வணக்கம். நிறைய பேர் வந்து பாயிண்ட்டு வந்து முன்னாடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் அதிகமாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக வராது. அந்த ஷார்ப்னஸ் வந்து இல்லாமல் இருந்தாவே போதும். நம்ம நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு 3 வந்து வச்சா அப்படின்னாவே போதும். 3.5 வச்சா ஷார்ப்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு அளவு வந்து கம்மியாக கம்மியாக தான் வந்து வந்து உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் ஆகும். இந்த வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அளவு எவ்வளோ கம்மி பண்ணுறோம் அப்படின்னு பொறுத்து தான் வந்துட்டு அந்த ஷார்ப்னஸ் அந்த பாயிண்ட்டு வந்து இருக்காமல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணோம் அந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் வந்து அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக வந்துட்டு மெயினாக வந்து ஏஜ் ஆனவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் வேணான்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறோம். அளவு வந்து கம்மியாக வச்சு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 3, 3.5, 4 வச்சோன்னா ஷார்ப்னஸ் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த விட்டு வந்து பார்த்திங்கன்னா 1.5 வச்சா போதும். 2 வச்சா அப்படின்னா ரொம்ப ஷார்ப்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம கரெக்டாக வந்து மெஷர் பண்ணி வைக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இது 2.5ங்க. இதோட பார்த்திங்கன்னா 3 வேணும். ஷார்ப்பாக வேணும்னா 3.5 வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சிலருக்கு 4 வரும், ஒரு சிலருக்கு வந்து 3.5. இது வந்து நார்மல் வந்து ஷார்ப்பாக வேணாம் அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செட் பண்ணாவே போதும். ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து அந்த ஷேப்பு வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்க ஒரே டவுட் இதுதான். இது வந்து 3.5. ஒரு சிலர் 3 வரைக்கும் வைக்கலாம், இல்லை 3.5. நார்மலாக வந்து 3.5. இந்த விட்த்து பார்த்திங்கன்னா 1.5, இந்தோட விட்த்து 1.5, இதோட ஹைட்டு வந்து 3, 3.5 வரைக்கும் நம்ம வைக்கலாம். வந்துட்டு ஷார்ப்பாக வெட்டுறவங்க 3.5 வரைக்கும் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க ப்ளவுஸில் இருக்கிற ஒரு பேசிக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கிற டவுட்டு வந்து டாட் பிடிக்கிற டவுட்டு வந்து இதுதான்.
டாட் பிடிக்கிறது.
இந்த இது வந்து உங்களுக்கு கிளாரிட்டி ஆனாவே போதும், எல்லாருமே ஈஸியாக வந்து ப்ளவுஸ் தைக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து பேனா மார்க்கில் வந்து வாயில் சொல்கிறது கூட வந்து இதாயிரும் அப்படின்னு சொல்கிறது வந்துக்காக அதுக்காக தான் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து எல்லாத்தையுமே எல்லா பக்கமும் வந்து ரைட் பண்ணி கொடுத்தாச்சு. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா நான் ஈவனாக ஒரு ரெக்டாங்கிள் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
வச்சுக்காம கத்திரி ரெண்டு.
ஃபுல்லாக கட் பண்ணி விட்டோன்னா
கட் பண்ணி விட்டால் தான் பெண்டு திருப்புறப்போ மடங்கி கொடுக்கும்.
ஓகே.
ஒரு படிமான தையல் வந்து இழுக்காமல் போடணும். அப்புறம் குதிரை எடைக்கு ஒரு தையல் கட் பண்ணி விட்டுட்டு தைக்கும் போது பிசுரை கட் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக ஒரு தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா டாட் பிடிக்கிறப்போ இப்போ கரெக்டாக அட்டத்தோட சென்ட்ரு மடித்து 3 இன்ச்சுக்கு ஒரு டாட், 1.5 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு ஒரு 3 இன்ச்சுக்கு அந்த இடத்துல டர்ன் பண்ணி விட்டுட்டு இங்கே ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்க இடத்துல வந்து நிப்பாட்டிக்கணும். இங்கே ஒரு 4 இன்ச்சு கரெக்டாக 1/4 இன்ச்சுக்கு
4 இல்லை 3.5 வரைக்கும் வைக்கலாம்.
என்ன பிடிச்சிக்கலாம். கஸ்டமர் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். வரும்போது கரெக்டாக அந்த ஷேப் வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் வரும்.
கரெக்டாக அந்த ஷேப் வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும். ஓகே,
ஒரு 4 இன்ச்சு,
4 3.5 கஸ்டமரை பொறுத்த வரைக்கும்.
4 இன்ச்சு. இங்கே ஒரு 3 இன்ச்சு, 2.5 அது ஆளை பொறுத்து, ப்ளவுஸை பொறுத்து போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பீஸு 3 டாட்டும் கிளியராக இருக்கும்.
3 இன்ச்சு 2.5 ஆட்டோமேட்டிக்காக ஷார்ப்னஸ் வந்து. இந்த டிஃப்ரென்ஸ் வந்து 2.5 3.5.
3.5 இது. இது வந்து 1.5 இருக்குது.
ஓகே, பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு.
ஆமாம், இது வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு இது எல்லா சைட்லையுமே டாட்டு 1/4 இன்ச்சுக்கு பிடிச்சா போதும்.
ஓகே
அதிகமாக பிடிச்சா மெஷர்மெண்ட்டு மிஸ் ஆகிடும்.
ஓகே, நம்ம ஃபுல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.